ஒரு பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக மக்கள் நிறைய பேர் அங்கே காத்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு கணவன் மனைவி தம்பதியர், அதாவது அந்த அம்மா வந்து பட்டு புடவை கட்டி கொண்டு நல்ல நகைகள்லாம் போட்டுக்கொண்டு மஞ்சள் பூசி அழகாக பூ வச்சு நல்ல மங்களகரமாக இருக்கிறாங்க. அவரோட கணவரும் பாருங்கள் நல்லா பட்டு வேட்டி பட்டு சட்டை அப்படி போட்டு நல்லா மிடுக்காக இருக்கிறாரு. அவங்கள பார்த்து அந்த கொஞ்ச நேரம் அந்த இடத்துல வந்து எல்லாரும் பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இருக்குது. அந் இவ்வளோ அழகாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நினைக்கிறாங்க. அந்த ஒரு சூழ்நிலையில் அவங்க ரெண்டு பேரும் பயணம் போகிறதுக்காக ஒரு பேருந்தை எதிர்பார்த்துட்ருக்குறாங்க. அந்த பேருந்து அப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வெளியில் போயிடுச்சு. என்ன நமக்கு வர வேண்டிய பேருந்து இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கேட்டாங்க. ஏங்க இது இந்த மாதிரி இந்த ஊருக்கு போகிற பஸ்ஸு போயிடுச்சுங்களா அப்படின்னு. ஏங்க இப்போ தான் உங்கள் கண்ணு முன்னாடி இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போகுது, நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இல்லைங்க எங்களுக்கு தெரியலிங்க அப்படின்னோடனே, சரி அடுத்த பஸ் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடும் போயிடுங்க அப்படின்னாங்க. இல்லைங்க வந்தால் கொஞ்சம் சொல்லுங்களேன், எங்களுக்கு வந்து பார்த்து படிக்க தெரியாதுங்க அப்படின்றாங்க. இப்போ பாருங்கள், இவ்வளோ நேரம் அந்த ம மக்களை வந்து ரெண்டு பேரையும் அவ்வளோ அழகானவங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறாமை கொண்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மக்களுடைய பார்வையே மாறி போயிடுச்சு. ஐயய்ய, நான் ஒரு பே பஸ்ஸில் போயிட்டு ஒரு இருக்கக்கூடிய ஒரு எழுத்தை படிக்க தெரியாதா, இந்த காலத்தில் இப்படிமா ஆளுங்க இருக்கிறீங்க அப்படின்னு மக்கள் எல்லாம் நினைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் அதை எதையும் சொல்ல முடியாத ஒரு அவமானமாக இருக்குது. கொஞ்சம் வெக்கப்பட்டு இவங்களும் கொஞ்சம் நான் அங்கே நாணம் கொள்கிறாங்க. இப்போ பாருங்கள், இப்படி ஒரு சூழ்நிலையை நம்ம நாலடியார் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்போங்களா?
நாலடியார் கல்வி அதிகாரம் பாடல் நூற்று முப்பத்து ஒன்று. குஞ்சியழகும் கொடுந்தானைக் கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு.
குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும், அதாவது வந்து கூந்தலை நல்லா பின்னல் போட்டு அதில் குஞ்செல்லாம் வச்சு பூ வச்சு அதை அழகுபடுத்தி கொள்ளும் அழகு அழகு இல்லை. கொடுந்தானை கோட்டழகும், நல்ல லட்சணமான ஆடைகள், நல்ல விலை உயர்ந்த ஆடைகள், அது வந்து அணிந்திருந்த அழகா அப்படின்னு கேட்டால் அதுவும் அழகு இல்லை.
மஞ்சள் அழகும் அழகில்லை, அதாவது மஞ்சள் பூச்சு. ஆனால் இதே இந்த காலத்தில் அதே பாடலை எழுதியிருந்தால் நம்ம வேறு வேறு முகப்பூச்சிகள்லாம் சொல்லியிருக்கலாம். அந்த காலத்தில் மஞ்சள் பூசி இயற்கையாக தன்னை அழகுபடுத்திக்கிட்டாங்க. அப்போ அந்த அழகும் அழகு இல்லை. இப்போ எதுதாங்க அழகு? நாலடியார் சொல்லு சொல்கிறத கேளுங்க. நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. கல்வி ஒரு ஒருவர் பெற்றிருக்கக்கூடிய கல்வி, அந்த கல்வி கூட பாருங்கள் எப்படி இருக்கணும்னு பாருங்கள். நாம் நல்லவர்களாக பண்பாளர்களாக வாழக்கூடிய வகையில் நாம் கற்றிருக்கக்கூடிய கல்வி. கல்வி கற்றிருந்தால் மட்டும் போதாது, அந்த கல்வியால் நாம் நல்லவர்களாகவும் பண்பாளர்களாகவும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கல்விதான் ஒருவருக்கு உண்மையான அழகு என நாலடியார் கூறுகிறது.